அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சகருக்கு சாப்பிட பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நம்ம ஊருக்கார ஒரு அண்ணன் இருக்கார். ஸோ அவர் ரூமில் போயிட்டு சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம தம்பியும் வந்திருக்கான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் தம்பிக்கு விசா ரெடி பண்ணேன், ஆனால் அவனால் இங்கே வர முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு அண்ணன் ரூமில் சாப்பிட தான் போய்கிட்டு இருக்கோம். அண்ணன் வந்து நம்மளை கூப்பிட வந்துட்டார். ஸோ அவர் ரூமுக்கு போயிட்டு சாப்பாடை தான் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். தெரியலை மேலே கால் பண்ணுவாங்கன்னு, மணி பன்னெண்டு மணிக்கு ஆகுது. ஸோ கால் பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஸோ பக்கத்தில் தான் நடந்தே வந்துடலாம். தம்பி வேறு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அண்ணன் வந்துட்டார், மைதி என்ன. ஸோ நாங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஊர். ஸோ அவனுக்கு மைதி என்ன, போகலாமா?
வாப்பா வாப்பா, போகலாம் போகலாம். சொல் சொல்லிட்டியா?
வாங்க. ஆ சொல்லலாம் இல்லை, கேட்டால் சாப்பிட போய்க்கிறேன்னு சொல்லிக்கிற வேண்டியதான். அலி வேறு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான் அலி ரூமில்?
அவன் பண்ணுவான்.
சரி போட்டாண்ணா.
கறி கறி வேக வச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி, என்ன கறி எடுத்தீங்க? மட்டனா
மாட்டுக்கறி.
மாட்டுக்கறியா?
ஆமாம், ஏத்தா இந்த பெல்ட்டை போடு.
மாட்டுக்கறி எங்கே எடுத்தீங்க?
கையை மூஞ்சா கையை மூஞ்சா தலை ஏற்கனவே வலி மின்னு மின்னு தெருக்கி.
நான் போட்டுதான் போட்டேன். சவுண்டு கேட்டுண்ணே.
சவுண்ட் இல்லை. இன்னைக்கு சீக்கிரமாக தூங்கி எழுந்திரிச்சிட்டுனா நேரத்தோட ஆறு மணிக்கு படுத்து எழுந்துச்சேன்னா மண்டை அப்படி திரும்ப.
சரி, நான் கால் பண்ணால் சாப்பிட போனேன்னு சொல்லிக்கலாம். சரி போட்டேன் நான். ஏன்னா இப்போ கிளம்பி அண்ணன் ரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா என் ரூம்லேருந்து உங்கள் ரூம் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குமாண்ணா? என்ன?
ரெண்டு கிலோ
ஸோ கரெக்டாக ரெண்டு கிலோமீட்ரு அண்ணன் வண்டி ஓட்டத்தாப்பில். இப்போ ரூமுக்கு போயிட்டு என்ன சாப்பிட்ணும்? பிரியாணி அண்ணா.
பண்ணுவோம். எனக்கு போட்டு பண்ணுவோம்.
நம்ம கடையனூரில் வந்து பிரியாணி ஸ்பெஷலாக இருக்கும். அந்த பிரியாணி தான் பண்ண போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்கள் ஊரில் உள்ள ஒரு டான், அவர் தான் கறியை வேக வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ரூமுக்கு போயிடுவோம். போயிட்டு நான் அந்த டானை காமிக்கிறேன். இப்போ வந்துட்டோம் அண்ணன் ரூமுக்கிட்ட. இப்போ வண்டியை பார்க் பண்ணுறோம்.
வா,
உள்ளே போய் மஜா பண்ணுறோம். சாப்பாடு ரெடி பண்ணுறோம். அது யார் வண்டி நான் பார்க் பண்ணிருக்காங்க முன்னாடி?
யாருங்கண்டா பண்ணிட்டு போட்டோம்.
சரி அப்போ இங்கே பண்ணுங்க சைடில்.
நமக்கு அதை பற்றிலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒழுங்காக பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்
பார்ட்டிக்கு வந்துருக்காங்கல்ல அந்த வீட்டில். அந்த காரண வீடு பெரிய வீடு.
ஓ, முன்னாடி இருக்க வீட்டில் பார்ட்டியாண்ணா?
ம்,
சரி அண்ணா. ஏன்னா கேமரா கிளியரே இல்லை உங்கள் வண்டியில்.
ஏழைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
சரி பார்க் பண்ணுங்க வாங்க.
ஆமாம், அதுக்காண்டி உன் வண்டி ரேஞ்சுக்கு வருமானு கேட்காத.
அப்படிலாம் இல்லை நான். ஸோ வண்டியை பார்க் பண்ணிட்டோம், போகிறோம், சாப்பாடு ரெடி பண்ணுறோம், சாப்பிட்றோம். ஸோ இதுதான் அண்ணன் வீடு. அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணன் ரூமுக்கு வரேன். வந்து வந்து சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். வாங்க அண்ணா மைதிண்ணா. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்துட்டான், நம்ம தம்பி தான் அவன். அவனும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் தான், அவனுக்கும் கடையநல்லூர் தான். மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஏரியா தான். பட் அவன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கரெக்டாக எக்ஸிட்டு மூணுலையோ ஆ சாரி நாலில் இருக்கான். அவன் வந்து இப்போ ரெண்டு மாதம் தான் ஆச்சு. அண்ணா நீங்கள் வாங்கினா வாங்கினான்னு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான் வர சொல்லி. என்னால் போக முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் போய் கூட்டு வந்துட்டார். கூட்டு வந்துட்டு அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் அண்ணன் ரூமில். அண்ணன் உள்ள சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஸோ தம்பி பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். தம்பியும் செமையாக சமைப்பான்னு சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் மாஸ்டர். இவங்க தான் நம்ம
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இவங்க தான் மாஸ்டர், பிரியாணி மாஸ்டர், கடையில் உள்ள பெரிய மாஸ்டர்.
சொல்லாத மாஸ்டர்.
அலி உங்கள் முகத்தை காமிங்க,
அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ்.
கத்தி வச்சிருக்கான் பாரு, ஈசிடுவான்
கத்தி வச்சு குத்திராத. ஸோ கறிலாம் ரெடி ஆயிடுச்சோ?
அதெல்லாம்
நல்லா மணக்குது அலி.
வாங்க வாங்க, எல்லா பேரும் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சோறு உண்டாக்க போகுது, கிருகிருன்னு வாங்க. Gethu tamila உள்ள எல்லா அனைத்து மக்களுக்கும் உண்டு. வாங்க. அந்த ஓரத்துல இருக்க சிவப்பு கலர் பட்டனை கண்டிப்பா அமுத்திடணும். அப்பதான் பிரியாணி உண்டு உங்களுக்கு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தம்பி தான் பிரியாணி மாஸ்டர் வேலை பார்க்குறான். தம்பி தான் பண்டாரி. பண்டாரி தானே சொல்லுவாங்க நம்ம ஊரில்?
ஆமா, நம்ம ஊர்ல பண்டாரி, மித்த ஊர்ல வந்து குக்கிங்.
ஆ சரி சரி. குக்கிங்கா?
ஆமா, செப்பு செப்பு ரெண்டு மூணு அத்து போடல.
சரி.
சரி, ஒன்று ரெண்டா பிறகு.
அரிசியா?
ஆமா, ஹமீத் ரைஸ்.
சீக்கிரம் சீக்கிரம் கழுவு.
ஹமீத் ரைஸ்ல சமைச்சேன்டா தான் அப்படி இருப்பான் அன்னைக்கு.
அலிதா அலி நீ தானே எனக்கு ஃபுல் மாஸ்டர் இல்லை மைதி அண்ணா?
நீ ரெண்டு பேரும் கலந்த மாச்சு.
நீ மாஸ்டர்னு சொல்லிட்டு மைதி அண்ணன் வேலை பார்க்க வச்சுக்கிட்டு இருக்க.
சரி, ஒரு மாதிரி ரேஸை பார்த்துக்கிற வேண்டியதுதான். அப்படி சொன்னாதான் நினைச்சா நடக்கும்.
ஏ நான் இருக்கட்டும், நான் போதும், நான் சாப்பிட்டேன். அண்ணன் பாசம் ரொம்ப கட்டுதே, போதும். இதெல்லாம் உங்க மேடம் கொடுத்ததா அண்ணா ஃப்ரூட்ஸ்லாம்? அலி சீக்கிரம் கழுவிட்டு வாலி. இன்னுமா அலி கழுவிக்கிட்டு இருக்க நீ? முடிஞ்சுதா?
நல்லா கழுவுனா நாளைக்கு சோறு ஒசாருன்னு தான் பெரிய என்ன செய்வ சொல்லு. சார் சோறு நல்லா கழுவு விடலன்னு உடனே சொல்லுவான் பார்த்துக்கோ.
சரி வா வா.
வேற டேஸ்ட் இல்லை ருசி இல்லைன்னு கூடாது.
நான் மாஸ்டர் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தேன். எங்கள் கடையநல்லூர் தான் இவர் தான் பெரிய மாஸ்டர். மாஸ்டர்
அப்படிலாம் கிடையாது, பொய் சொல்லுதாவா.
ம்
சும்மா ஏதோ ஒரு மாதிரி நம்ம சமைக்கக்கூடிய ஆளுதான்.
ஸோ மாஸ்டர் பிரியாணி சமைக்கிறதுல பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அப்படி தானே மாஸ்டர்?
ஆளை பின்ன வந்துக்கிட்டு பிரியாணி நல்லா இல்லைன்னா சப்ஸ்கிரைபர்கிட்ட கன்மாண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, பிரியாணி கேவலப்படுத்தக்கூடாது. அவன் என்ன பிரியாணி போட்டான், யார் பிரியாணி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும்.
மாஸ்டர் போட்டால் பிரியாணி சூப்பராக தான் இருக்கும். அப்படி தானே மாஸ்டர்?
ஆமாம், அதை மட்டும்தான் நீங்கள் சொல்லுதியா. எல்லா பேரும் பிரியாணி காய்ச்சணும்ட்டு போன் அடிக்கணும் வந்து காய்ச்சி தருவான். அதுதான் நான் சொல்லுவேன்.
சரி மாஸ்டர், ஒரு பத்து பேர் பிரியாணி சாப்பிடணும்னா அதில் எத்தனை கிலோ ரைஸ் வேணும்
அதை வந்து நம்ம இன்னொரு நாள் உங்களுக்கு பெரிய விழாக்களை நம்ம உங்களுக்கு காட்டி தரோம். அதை போல் நீங்கள் செஞ்சுட்டா போதும், பிரியாணி சவுதி அரேபியாவுக்கும் மணக்கும். அந்த மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணுவேன்.
மாஸ்டர்? நீங்கள் இந்த கர்ச்சி பையன் கேட்டிருக்கீங்க தலையில்.
கச்சி போது அண்ணன் மைக்கு வதக்கி போட்டு இருக்கிறார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா பிரியாணி வைக்கன்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால்
அதெல்லாம் கிடையாது கைஸ். நம்ம வந்து நம்ம அண்ணனுக்கு ட்ரைனிங் கொடுத்து கொடுப்போம், வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் பிரியாணி பிரியாணி வைக்கிறது அண்ணன். மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர்.
இங்கே பாருங்க கைஸ், கொப்பு கொலையெல்லாம் நான் தான் கழுவிக்கிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் தான் வந்து வதக்கிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கரண்டியை போட்டு தெற்கையும் வடக்கையும் கிண்டு கிண்டு.
மாஸ்டர் மட்டும் களியை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு மாஸ்டர் எல்லாத்தையும். ஆனால் பிரியாணி வைக்கிறது அண்ணன் தான்.
அப்படி சொல்லிட்டா என்ன கேவலப்படுத்தா நல்லா இருப்பா. ரேச உப்புகள் எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்க.
காமியா கொடுங்க பார்ப்போம், டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பிஸ்மில்லா. ஆல்ரெடி
ஏன் மாஸ்டர் சிரிக்கீங்க நீங்கள்?
இல்லை ஆல்ரெடி உப்பு
ஸோ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா தந்திருக்காரு. டேஸ்ட் பாப்பா எப்படி இருக்குண்ணே?
இல்லை ஆல்ரெடி உப்பு பார்த்தமான்னு இருக்கு கையில், அதான் கேட்டேன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு எப்படி இருக்குண்ணே?
நான் பார்க்கல, அப்புறம் தான் பார்க்கணும்.
கரெக்டாக தான் இருக்குது மாஸ்டர், சூப்பராக இருக்கா?
இல்லை உப்பு தான் வந்து மெயின். உப்பு குறைச்சி கூடுதல் ஆயிட்டுனாலும் இங்கே விஷயம் இருக்காது.
ம்
உப்பு ரெண்டு குறைஞ்சிட்டாலும் பிரச்சனை இல்லை, கூடிட்டுட்டா சம்பல் அங்கே சொதப்பிடும்.
ம் நல்லா இருக்கு மாஸ்டர், உப்பு கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குண்ணா. நாளைக்கு மோதிரம் எடுத்துருவியா?
ஆ எடுத்துரும். மோதிரம் என்ன உங்களுக்கு வலையிலே போட்டுருவோம் மாஸ்டர்.
வலையில போடு, மெட்டி எடுத்து போடு.
Okay master. பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்க. மாஸ்டர் பிரியாணி ரெடியா? மாஸ்டர் ரெடியா? நம்ம மைதீனா மைதீனா தான் மாஸ்டர், நீங்கள் தான் கிடையாது.
அம்மா ரெடி ஆச்சு. சரி சரி, அலிதான் மாஸ்டர்.
ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சொதப்பிட்டியா போற?
இப்போ தம் போடணுமா அண்ணா?
போட்டாச்சு. இன்னும் அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் அமர்த்தி அப்படியே இலையை தூவியாச்சு, மூடி இறக்கிட வேண்டியதான், அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா மாஸ்டர்?
கைஸ் இவங்க வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து நான் எல்லாம் கிரெடிட் பூரா அவர் வாங்கிட்டு இருக்காரு. நான் கருமாயப்பட்டிருக்கேன் கேட்டாலா, கொஞ்ச நஞ்சம் வேலை கிடையாது. இல்லை உள்ளதை எடுத்து சொல்லு, இப்படி செய்ய சோர்ந்துட்டேன் நானே.
சூப்பராக ரெடியாக இருக்குது பிரியாணி. ஏன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் மட்டும் பார்க்கணும். மாஸ்டர் எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
அது நல்லா இருக்கு, நீங்கள் அருமையாக இருக்கு. எல்லா பேரும் டேஸ்ட் பார்க்குவாங்க. இன்னைக்கு ஒரு புடி செக்கில் ஆட்டினா கம்மிது என்ன அழகா அதை வச்சு தான் செஞ்சிருப்போம்.
கொஞ்சம் கொடுங்க மாஸ்டர், நீங்களே எல்லாத்தையும் சாப்பிடுறீங்க.
என்ன வரைக்கும் உங்களுக்கு போதும் மிச்சம் அடிச்சு ஏத்துங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொடுங்க மாஸ்டர், கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க. செம்மையாக இருக்க மாஸ்டர், நெய்யாக இருக்க.
கொஞ்சம்லாம் பார்க்காதே, டேஸ்ட் பார்க்கறது தான் பூரா அண்டாவே வச்சிருக்கு.
ஸோ பிரியாணி பார்த்தீங்கன்னா செ செம்மையாக ரெடியாக இருக்குது.
உம்பாட்டில் ஏத்துங்க.
பிஸ்மில்லா சாப்பிட்டு பார்ப்போம். சூடாக இருக்குது,
ஏ பிஸ்மில்லா நான் சொல்லலைங்க, பிஸ்மில்லா ஃபியா ஒளி ஆயிரு.
செம்மையாக இருக்குது மாஸ்டர்.
ம்
பிரியாணி சூப்பராக இருக்கு. களி
நொறுக்கிடலாம்,
கொஞ்சம் எடுத்துக்கிட்டா
சாப்பிடுங்க. உங்களுக்கு ருசி பார்க்கத்தான் ஒரு அண்டாவே வச்சிருக்கோம். ருசியை பார்த்துக்கிட்டே இருங்க.
சட்டியை திறந்து காமிச்சுங்க அப்படி.
மாஸ்டர் எப்படிங்க நமக்கு திறந்து காமிச்சிடும்.
திறந்து காமி, திறந்து காமி. எல்லா மக்களுக்கும் உண்டாக்கிடும்.
சுடு சுடுது சுடுது, இதை திறங்க.
அவசரப்படாதீங்க, எல்லாம் உங்களுக்கு தான். உங்களுக்காண்டி தான் கருமாயப்பட்டு
வாங்க மைதண்ணா, நீங்கள் வந்து திறந்து காமிங்கண்ணே. இல்லை இல்லை அண்ணா வரட்டும்.
கடப்பாறையில கொண்டு வர வேண்டியதாக இருக்கு ஊர்ல இருந்து.
அப்பா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. இன்னைக்கு சகருக்கு பிரியாணி.
சுத்தமான செக்கில் ஆட்டின கம்மிதான் இந்த பிரியாணி. நொறுக்கிடலாம்.
இன்னொன்று இருக்கு.
ம் இது பார்த்தீங்கன்னா முட்டை, முட்டையும் பாயில் பண்ணியாச்சு.
ஆமா, அதை பார்த்தீங்கன்னா தான் தெரியும் முட்டைண்டு. இவர் ஒரு ஆளு முட்டையா பாருங்க.
நாலு முட்டை
ம் சரி வாங்க.
பார்த்தீங்கன்னா பிரியாணி ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ரெடி ஆகி முடிய மாட்டேன் சாப்பிட போயிட்டு பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்துருச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட்டில் சாமான் வாங்க சொன்னாங்க, வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் சாப்பிட வரணும்.
ஆமா சார்,
இப்போ சாப்பிட தான் போய்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு ஒருத்தனுக்கு கஞ்சி கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
என் ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரூமில் இருந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் சிக்னல் கிட்ட. அந்த சிக்னலை தாண்டி போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஆனால் மேடம் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அங்கேருந்து நடந்தே வந்துட்டோம். ஸோ வரையில் பார்த்தீங்கன்னா அலிபாயம் கூட்டு வந்துட்டேன். கூட்டு வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போய் எல்லா சாமானையும் வாங்கினோம், வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ மேடம் கால் பண்ணால் இப்போ சாப்பிட்டு உடனே வந்துடுவேன்னு சொல்லிடுவேன். ஏன்னா மறுபடியும் அவ்வளோ தூரம் நடந்து போக முடியாது. அலிபாய் போகணுன்னு சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் இன்ஷால்லா.
நீங்கள் இப்போ டல்லாக இருக்கீங்க அலிபாய்?
இல்லையா? ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லை.
ஆஹா.
சரி ஓகே, வாங்க அப்படியே கிளம்பி போயிடலாம்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கு நேராக ஒரு பள்ளி எனக்கு தெரியுது பாருங்கள், ஆப்போசிட்டில். அந்த ரோடை கிராஸ் பண்ணும். ஆனால் நடந்து போனால் ரோடை கிராஸ் பண்ணால் தூரமாயிரும். அதனால் வண்டியில் போனால் பக்கம். ஆப்போசிட்டில் தெரியுது அந்த பள்ளிக்கு தான் போகணும்.
கேஷ் ஒரு சோரக்கீரை பொங்கிட்டு இவங்களை கட்டி சேகரித்து ஒரு சோரக்கீரை கொடுக்க முடியும். ஊரில் பத்து இருபது ஆடையாவது மேய்ச்சி தொலைஞ்சிரமான்னு ஒழிய மாட்டேன். அந்த பாடும் எடுத்துதாங்க. வாங்க எல்லா பேரும் போய் சோரக்கீரை எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். எல்லாம் ஒருமிச்சு போவோம்.
ஸோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்ப பார்த்தீங்கன்னா அண்ணன் ரூமுக்கு போய்க்கிருக்கோம். இப்போ வரையில வண்டி எடுத்துகிட்டே வந்துட்டேன். இப்போ வண்டி எடுத்துகிட்டு ஏன்னா சாப்பிட்டுட்டு திரும்ப அவ்வளோ தூரம் நடக்க முடியாது. ஏற்கனவே இன்றைக்கி ரெண்டு தடவை நடந்தாச்சு. அலியையும் கம்பெனிக்கு நடந்தே கூட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப போயிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் நான் ரூமுக்கு வந்துடுவேன். ரூமில் வந்து ஃபஜர் தொழுதுட்டு அவ்வளோதான் தூங்க வேண்டியது. அப்படி தான் அலி.
ஆமாம் அப்படிதான் நீங்கள் சொன்ன முதிர் எல்லாம் சரியாக நடக்கும்.
ஸோ அலி பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரெண்டு ரெண்டு நாள் லீவு கேட்டு வந்துட்டான்.
கரெக்டா?
அதனால பிரச்சனை இல்லை. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லீவுலாம் கொடுக்க மாட்டாங்க.
ரெண்டு நாள் கேட்டு வந்தேன் கைஸ், ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தந்தா மூக்கால அழுதாரு. என்ன செய்ய சொல்லி கடைசியில் அழுது கிழுது ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி தந்துட்டாரு. நான் விடுவேன்னா கேலேஸ் ஐஸ்கிரீம் எடுத்தாச்சு. இன்னைக்கு ஒரு புட்டி செக்கிலாட்டினா கம்மிது
இப்போ ரூமில் போய் சாப்பிட போகிறோம், வாங்க போவோம்.
ஒரு கேஜி கைஸ்.
ஸோ பார்த்தீங்கன்னா சம்பல் வந்து பத்தாம பத்தாப்பொடி ஆயிடுச்சு. பத்தாப்பொடின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம் அப்படி காணலை.
ஆமாம், அதனால காணலை, தயிர் காணலை சம்பலுக்கு. ஸோ இப்போ போயிட்டு எனக்கு டியூட்டி வந்து அதை போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரூமுக்கு தயிர் வாங்கியாச்சு. அரை கிலோ தயிர் எடுத்துருக்காங்க சம்பலுக்கு. அரை கிலோ தானே?
ஆமாம், இது நாளைக்கு எப்பமா சம்பளம் கிம்பல் போட்டுக்கிறலாம், அதுக்காண்டி எடுத்துக்கிட்டு அவர் கஞ்சி கஞ்சி குடிச்சிட்டு வர்ற ரூமில் இருக்க ஆள் ஒரு ஆளுக்கு அவர் தயிர் பயன்படுத்த தானே செய்யும்.
நாலு நாள் யூஸ் பண்ணலாம் அந்த தயிரை. இது இப்போ சலாடு வாங்கக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நான் நீ யூஸ் பண்ணுவோம், ஒரு மாதம் தாலும் வச்சு எங்கள் அண்ணன் யூஸ் பண்ணுவார். தயிருக்கு இருக்குது ரெண்டு நாள் தான் டேட்டு, ஒரு ஒரு மாதம் யூஸ் பண்ணுவார்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மைது என்ன எங்களுக்காண்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு சாப்பாட்டுக்கு. அவருக்கு பசி வேறு பயங்கரமாயிருச்சு.
ஆமாம், அவருக்கு கொலையை சுற்றி நிற்காரு ரூம் வாசலில் தெரியுதா உங்களுக்கு? ஆளை அப்படித்தான் நின்றுட்டு இருக்காவா?
மணி மூணு மணி கரெக்டாக மணி மூணு மணி.
ஆமாம்,
இப்போ ச சகருக்கு வந்து சாப்பிட போகிறோம். ரெண்டு நாற்பதாவது மணி கரெக்டாக. அலிபாயோட பிரியாணி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நாங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
அதெல்லாம் நல்லா இருக்கும் கைஸ். நான் உங்களுக்கு இது பண்ணுவேன், அது என்ன சொல்லுவாங்க, சா என்னமோ சொல்லுவாங்க அது கைஸ்.
சரி வா வா உள்ளே போய் சாப்பிடுவோம். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா பிரியாணி விளம்பிக்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் எப்படி இருக்கு மாஸ்டர் பிரியாணி?
இந்த உப்பு பார்க்கல, பார்த்துட்டு சொல்லுதான் உங்களுக்கு. செத்து பிறந்தா இன்னும் இப்போ உங்களுக்கு கிருட்டு கிருட்டுன்னு ஒரு நியூஸ் வரும்.
தக்காளி கிரி அள்ளி போடு.
அள்ளி போடுங்க மாஸ்டர்.
கறியாக போடு.
டேஸ்ட்டை பார்த்து சொல்லுங்கள் சீக்கிரம் மாஸ்டர்.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்கும்ப்பா.
இன்னும் இளவட்ட பிள்ளைகளுவ திண்டு பார்த்துட்டு ருசியை சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
மாஸ்டர் வச்சா அந்த பதம் துண்டா தெரியும். மேலாப்பில் பார்க்கும்போதே பதம் கரெக்டாக தெரியும்.
உங்களுக்கு மனம் வந்திருக்குமே கைஸ், எனக்கு தெரியும். நம்ம நான் ஒரு மாஸ்டர். நீ கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றிடாதியா ஒரு மணி.
ஒரு வைக்கவா?
ஸோ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வாயை குடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ பிரியாணி முடிஞ்சது, அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா என் ஃப்ரெண்டு கேரளா ஃப்ரெண்டுக்கும் பிரியாணி எடுத்து வச்சிட்டோம்.
சரி, பிரியாணி எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு. மாஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள்.
நான் சொல்லுவேன், இவர் எப்படி சாப்பிட்டாரு?
மைதீனா நீங்கள் சொல்லுங்கள் பிரியாணி எப்படி இருக்கு?
ஒரு உருண்டை வாயில பிரியாணியை வச்சுட்டு இன்னொரு உருண்டை சைடு வாங்கி போச்சு. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நீங்க பார்த்துருக்கணும்.
சரி பிரியாணி எங்கே? பாத்திரத்தை எங்கே காமிங்க. பிரியாணி எங்கே? எங்கே மாஸ்டர் பிரியாணி காணோம்.
பிரியாணி நாளைக்கு தான் வரும். நம்ம
நாளைக்கு காலைல பாத்திரம் வரும்.
மாஸ்டர் பிரியாணி முடிச்சிட்டீங்களா? அதுங்காட்டியும்
என்ன செய்ய அவ்வளோதான், கடமையை சிறப்பாக நிறைவேற்றியாச்சு.
அவ்வளோதான் ப்ரோ,
ஆல்வேஸ் பில் கேபி. ஆமாம்.
அவ்வளோதான், சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. நான் என் ஃப்ரெண்டு கேரளா ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு எடுத்து ரூமுக்கு போகிறேன். மாஸ்டர் போயிட்டு வரட்டுமா?
சரி, அப்போ உங்களிடம் விடைபெறுவது உங்களின் மாஸ்டர். எப்பவும் நீ மறந்துடாம நீங்கள் எப்போதும் சாப்பிட்டதுனால கொஞ்சம் கெதி இறங்கிருச்சு.
சத்தமாக பேசு. ஆ சத்தமாக பேசுங்க, சாப்பிட்ருக்கீங்களா மாஸ்டர்? சத்
உருண்டைகள் உருண்டைகளும் சைடு வாங்கி போனதில் கெதி இறங்கி போச்சு. ஒருத்தர் கிழங்கு நாளைக்கு சொல்லுவார், நாளை விழாக்கள் மறக்காமல் கிழங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு கேட்டலாம், ரொம்ப முக்கியம்.
ம் மைதன வரேன்.
சரி, ஆட்டு நீங்கள் மறந்துடாமல் வந்து அந்த சோப்பு கலரில் ரத்த கலரில் எழுதியிருக்கும், அந்த சோப்பு கலரில் அதை மட்டும் ஓர்மையாக இந்த புனிதமான இந்த விரலை வச்சு ஓட்டை போட்டுருங்க.
அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்க.
எப்படியாவது எங்கள் ஆள் ஜெயிச்சு வரணும், அதுக்கு தான் நாங்கள் வந்து உயிரை கொடுத்து வேலை பார்க்கோம்.
ஓகே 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 மைதன பார்ப்போம், போயிட்டு வரேன்.
ஆமாம். ஆ ஓகே.
ஓகே ஓகே பாய், வரேன் வரேன்.